zee tamil தொலைக்காட்சி நடத்தும் sarigamapa இசை நிகழ்வில் பாடுவதற்காக தெரிவாகிய இலங்கையை சேர்ந்த இளைஞனான சபேசனின் பாடல் இன்று ஒளிபரப்பப்பட்டது. இலங்கையின் கிழக்கே ampara மாவட்டத்தை சேர்ந்த திருக்கோவில் என்னும் பிரதேசத்தை சேர்ந்த சபேசனின் பாடலை இவ்வாறு ஒளிபரப்பப்பட்டது. விஜய் நடிப்பில் வெளியான துள்ளாத மனமும் துள்ளும் படத்தில் இடம்பெற்ற இன்னிசை பாடி வரும் இளங்காற்றுக்கு உருவமில்லை என்ற பாடலை அவர் மிக அற்புதமாக பாடி முடித்துள்ளார். பாடகர் உன்னிகிருஷ்ணனைப் போலவே sapesan இந்த பாடலை பாடியதாக பாராட்டப்பட்டார். குறித்த பாடலை அவர் பாடிய போது நடுவர்களாக இருந்த பாடகர் விஜய் பிரகாஷ், ஸ்ரீனிவாஸ், ஸ்வேதா மோகன், சைந்தவி ஆகியோர் மிகுந்த ஆர்வமாக அதனை கேட்ட வண்ணம் இருந்தது மட்டுமன்றி பாடல் முடிவிலும் சபேசனை வெகுவாக பாராட்டியுள்ளனர். ஆனாலும் சபேசனின் பாடலுக்கு கோல்டன் சவர் விருது வழங்கியதாக காட்டப்படவில்லை. எவ்வாறாயினும் சபேசனின் தாயார் இலங்கையிலிருந்து தனது மகனுக்கு அனுப்பி வைத்ததாக சேலை ஒன்றும் நிகழ்ச்சியில் காட்டப்பட்டது. குறித்த சேலையினையே தான் இரவில் போர்த்தி படுப்பதாகவும் sapesan இதன்போது கூறியுள்ளார். அதாவது தான் பெட்ஷீட் போர்த்துவதில்லை என்று அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தனது தாய் மற்றும் உறவுகளுக்கு சொல்லாமல் கொள்ளாமலே இந்தியாவிற்கு தான் சென்றதாக sapesan ஏற்கனவே கூறியிருந்தார். அதனை இன்றைய தினமும் அவர் மீண்டும் சொல்லிக்காட்டி நிரூபித்துள்ளார். அவரது அம்மா சென்டிமெண்ட் வீடியோவில் காட்டப்பட்ட போது பலரும் அழுது குளறி கண்ணீர் வடித்ததை காணக்கூடியதாக இருந்தது. முக்கியமாக நடிகை தேவஜானியும் இதன்போது அழுது கண்ணீர் வடித்துள்ளமை குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.